ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, ஆக்சுவலாக நான் காலையில் எழுந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு எதிரில் ஒரு மரம் இருக்குது. இது தெரியுதுங்களா? பூ மரம் தான். மரத்து கூட பேசும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், இனிமையாகவும் இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மரத்தில் வந்து நிறைய காகங்கள் உட்காரும். இப்பயுமே உட்காந்துட்டு தான் இருந்தது. ஆக்சுவலாக நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பறந்துடுச்சு எல்லா காக்கமும். அதுக்கப்புறம் இன்னொரு மரமும் பாருங்கள், அது பாருங்கள், இதில் மங்கீஸ் எல்லாம் கூட இருக்கும். சில நேரத்தில் நைட்லாம் கூட சண்டை போட்டுட்டு ஒரே கூச்சலிட்டுருக்கும். இந்த சுச்சுவேஷனில் ரொம்ப பிடிக்கும். இயற்கையோடு பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா பறவைகள் வானத்தில் பறந்து ரொம்ப அழகாக இருக்கும் அந்த காட்சி வந்து. நீங்களும் இதை அனுபவிங்க. காலையில் எழுந்துச்சி மரத்தோட பேசி பாருங்கள், உண்மையாகவே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Okay friends, okay bye.